இந்த கன்னி இருக்குதே, எதை எடுத்தாலும் சரி, கன்னிக்கு என்ன ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னா எல்லாத்தையும் ஈஸியாக நம்புறது. முதல்ல ஈஸியாக நம்பக்கூடாதுங்க. உங்களுடைய மைனஸே உங்களுடைய வளர்ச்சியை கொடுக்கறது, உங்களுக்கு சவாலாக இருக்கிறதே இறக்க குணம், எதையும் இயல்பாக எடுத்துக்கிறது, கேர்லெஸ், அதிக கேர்லெஸ். என்ன செய்ய போகுது? கேர்லெஸ், கேர்லெஸ் இருக்கவே கூடாது. கன்னிக்கு அது அதிகமாக இருக்கும். எதா இருந்தாலும் அசாதாரணமாக எடுத்துக்கிறது. அதுக்கடுத்தது எல்லாத்தையும் நம்புறது. எதன் மூலம் நம்புறது? பாசத்தின் மூலம் நம்புறது. பார்த்தீங்களா? பாசத்தின் மூலம் நம்புறது. அப்ப பாசத்தின் மூலம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அதை மட்டும் இருந்தா போதுமா? சரி, அப்ப இந்த குரு 18/10/2025 கன்னிக்கு வரக்கூடிய அதிசார குரு ஏற்கனவே உங்களுடைய அவர் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? வில்லங்கம் பிடிச்சவர், உங்களுக்கு வில்லங்கம் பிடிச்சவர். அப்ப மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு. உங்களுக்கு மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறாரு. அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வை மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வைன்னா என்ன ஆகும்? 5. 3ங்கிறது மறைவு, 3ங்கிறது முயற்சி, 3ங்கிறது குறுகிய பயணம். அதை வந்து அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். அப்ப அந்த குழந்தைகள் 5ன்னா கரு, 5ன்னா அறிவு, 5ன்னா கற்ப கிரகம், 5ன்னா பூர்வ புண்ணியம், அதெல்லாம் செழிப்பா இருக்கும். அடுத்து அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வை. அஞ்சாம் இடத்தை, அதாவது மகரத்தை, உங்க ராசிலிருந்து அஞ்சாம் இடம் மகரத்தை ஏழாம் பார்வை. அப்ப 7ங்கிறது நண்பர்கள், 7ங்கிறது துணைவி, 7ங்கிறது வரக்கூடிய மனைவி மூலம் வரக்கூடிய வருமானங்கள். கண்டிப்பாக அஞ்சாம் இடத்தை வந்து 7ங்கிறது ரொம்ப வித்தியாசம் இல்லையா? அப்ப எல்லாமே கிடைக்கக்கூடியது. அதுக்கடுத்து ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. ஏழாம் இடம் சமசப்தம, உபயத்துக்கு உபயம், உபயத்துக்கு உபயம். அப்ப உபயத்துக்கு உபயம் கன்னியை வந்து யார்? மீனத்தை பார்க்கிறார். அப்ப மீனத்தை பார்க்கும்போது நிச்சயமாக ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கும்போது அந்த வீட்டுக்காரம்மாவுடைய அப்பா அம்மா, மாமனார் மாமியா வழியில இருந்து வரக்கூடிய செல்வங்கள் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கஷ்டமா இருக்குதுங்க, மாமனார் வீட்டு தாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க, எத்தனை நாளைக்கு தாங்க நாங்க இங்க இருக்க முடியும், அதனால நான் வந்துட்டேங்க, வீட்டுக்காரம்மா கொஞ்சம் ஒரு மாசம் கழிச்சு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த ஒரு மாசம் கழிச்சு வரலாம், நீ இருந்துக்கன்னு நானும் சொல்லிட்டேன். அப்படி சொல்றேன் பார்த்தீங்களா? அதுதான் 7ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. ஏதாவது ஒரு வகையில் ஒரு தர்மத்தை கொடுக்கும், ஏதாவது ஒரு வகையில் ஒரு தர்மத்தை கொடுக்கும். நிச்சயமாக கன்னிராசிக்கு குருசாரம், இந்த அதி குருசாரம் கொஞ்சம் மத்தியம பலன், கொஞ்சம் மத்தியம பலன் தான் கொடுக்கும். ஏன்னா குருவும் புதனுடைய வீடும் உபயத்துக்கு உபயம் என்னைக்குமே ஆகாது, உபயத்துக்கு உபயம் என்னைக்கு ஆகாது. அதுக்காகத்தான் அந்த இடத்துல ஒரு கம்மாவை வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன, உங்க தொழில்ல என்ன தொழில், உங்களுக்கு என்னென்ன தொழில் இருக்குதோ, இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ், ஏஜென்ட்டு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வரும்போது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ கமாண்டிங்கன்னா நம்ம சிம்மத்துக்கு சொல்கிறோம், அரசியலை சொல்கிறோம், அரசியல் சொல்கிறோம், நிர்வாகத்தை சொல்கிறோம். அப்போ கன்னிக்கு சொல்லும்போது இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, ஏற்றுமதி, இறக்குமதி, கமிஷன், கான்ட்ராக்டு, சூப்பர் மார்க்கெட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். லட்சுமி ஐக்கிரவர் லட்சுமி வழிபாடு, அயக்ரீவர் வழிபாடு, லட்சுமி வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா கன்னி பூமாதேவி சப்தகன்னிகள் வழிபாடு. கன்னி ராசிக்காரவங்க பெரும்பாலும் சப்தகன்னிக்கு நான் ரொம்ப ரெஃபர் பண்ணுவேன். அப்ப சப்தகன்னிகள் வழிபாடு, சப்தகன்னிகள் வழிபாடு இதுக்கும் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.